சற்றும் இரக்கம் காட்டாத இஸ்ரேல் ராணுவம். காசாவில் உள்ள மிகப்பெரிய மருத்துவமனை தரைமட்டமானது. அங்குள்ள மக்களின் நிலை என்ன, என்ன நடக்கிறது என்பதை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இஸ்ரேல் ராணுவம் தொடர்ந்து காசா மீதும் ஹமாஸ் அமைப்பு மீதும் தாக்குதல் நடத்தி கொண்டு இருந்தது. கடந்த சில நாட்களுக்கு முன்பாக வான்வெளி தாக்குதல் நடத்தியிருந்தார்கள். அதில் 400க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். அதைத் தொடர்ந்து அந்த ஒரு இரத்த ஈரம் காயாத சிறிது நேரத்திலேயே அடுத்தடுத்த கட்ட போருக்கு தயாரானது இஸ்ரேல் ராணுவம். அடுத்தது தரைவழி தாக்குதலை நடத்த தயாராக இருப்பதாகவும் காசாவை இஸ்ரேல் ராணுவம் சுத்தி வளைத்ததாகவும் பல்வேறு அடுத்த கட்ட நடவடிக்கைகளில் இறங்கியதற்கான தகவல்களை இஸ்ரேல் ராணுவம் வெளியிட்டுக் கொண்டே இருந்தது. இதைத் தொடர்ந்து காசா முனையில் கான் யூனிஸ், ரபா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இஸ்ரேல் அதிரடியாக வான்வெளி தாக்குதல் நடத்தியதுல 20க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த தாக்குதல்ல ஹமாஸ் ஆயுத குழுவோட மூத்த தலைவர் ஹல்பர்தாவும் கொல்லப்பட்டிருக்கிறதா தகவல்கள் எல்லாமே வெளியாகி இருந்தது. இந்த நிலையில தான் அடுத்தடுத்து தெற்கு காசாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மருத்துவமனையான நாசர் மருத்துவமனையில இஸ்ரேல் ராணுவம் நேற்று பயங்கர தாக்குதலையும் நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதல்ல ஒருவர் உயிரிழந்திருக்கிறதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. ஆயிரக்கணக்கில் மக்கள் படுகாயம் அடைந்திருக்கிறதாகவும் தகவல் வெளியாகிறது. இந்த தாக்குதலுக்கான இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று பார்க்கும்போது, சம்பந்தப்பட்ட இந்த மருத்துவமனையில் தான் ஹமாஸ் ஆயுத குழுவை சேர்ந்தவர்கள் பதுங்கியிருப்பதாகவும் அவர்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் இஸ்ரேல் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு முறை இந்த மாதிரியான வான்வெளி தாக்குதல், தரைவழி தாக்குதல் போன்ற தாக்குதலுக்காக காரணம் என்ன சொல்லப்படுகிறது என்றால், ஹமாஸ் அமைப்பினர் அங்கு பதுங்கியிருக்கிறார்கள், அந்த கூடாரத்தில் பதுங்கியிருக்கிறார்கள், இந்த மருத்துவமனையில் பதுங்கியிருக்கிறார்கள் என்ற ஒரே காரணம்தான் இஸ்ரேல் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமின்றி இங்கு நடக்கக்கூடிய இந்த போருக்கும் பொதுமக்கள் உயிரிழப்பிற்கும் ஹமாஸ் அமைப்பினரே முக்கியமான காரணம் எனவும், மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல மட்டும்தான் ஹமாஸ் அமைப்பினர் பதுங்கியிருக்கிறதா எங்களுக்கு தகவல் வருகிறது. அதே போல அவங்களும் அங்கதான் பதுங்கியிருக்கிறார்கள் என்றும் தெரிகிறது. இதனால்தான் நாங்கள் தாக்குதல் நடத்த வேண்டியிருக்கிறது, இதனால் தான் அதிக உயிரிழப்புகள் ஏற்படுவதாகவும் இஸ்ரேல் அமைப்பு தெரிவிச்சிருக்காங்க. நேற்று நடந்த இந்த தாக்குதலில் நாசர் மருத்துவமனை உட்பட காசா முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு மருத்துவமனை கட்டிடங்கள் இஸ்ரேல் ராணுவத்தின் தாக்குதலால் ரொம்ப கடுமையாக சேதமடைஞ்சிருக்கு. இதுவரை நடந்த இஸ்ரேல் ஹமாஸ் போரில் 50,000த்திற்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கிறதாகவும் காசா சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த போரானது எவ்வளவு காலம் நீடிக்க போகிறது, பொதுமக்கள் உயிர் எவ்வளோ இன்னும் போக போகிறது என்ற பல்வேறு குழப்பத்திலும் பல்வேறு இன்னல்களிலுமே பாலஸ்தீனியர்கள் ஒவ்வொரு இரவையும் கடந்து வருகிறார்கள்.